இப்போது நாம் கிப்லாவாக காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுது கொண்டிருக்கிறோம். ஆரம்பத்திலே கிப்லாவாக பைத்துல் முகத்தஸ் இருந்தது. பைத்துல் முகத்தஸிற்கு பிறகு அல்லாஹ் தாலா காபத்துல்லாவை கிப்லாவாக ஆக்குமாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்திலே காபத்துல்லாவை பார்த்து ஆசைப்படுகிறார்கள். யா அல்லாஹ், இந்த காபா இது கிப்லாவாக ஆக்கினால் நன்றாக இருக்குமே என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஆசைப்படுகிறார்கள். பெருமானாருடைய ஆசைக்கேற்ப ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு அல்லாஹ் என்ன செய்கிறான்? லொஹருடைய வக்திலே அல்லாஹ்வுடைய தூதர் தொழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முதலாவது 2 ரக்காத் தொழுது முடித்து விட்டார்கள். அடுத்த 2 ரக்காத்திலே அல்லாஹ்வினுடைய வசனம் இறங்குகிறது, நீங்கள் உங்களுடைய கிப்லாவை மாற்றி தொழுவுங்கள், காபத்துல்லாவை கிப்லாவாக ஆக்கிக் கொள்ளுங்கன்னு சொல்லி. பின்னால் நின்றவர்கள் எல்லாம் முன்னால் வந்து விட்டார்கள், முன்னால் நின்றவர்கள் எல்லாம் பின்னால் சென்று விட்டார்கள். இப்பொழுது தொழுகை நடக்கிறது. லொஹருடைய முதல் 2 ரக்காத் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழப்பட்டது. லொஹருடைய இரண்டாவது 2 ரக்காத் அது காபத்துல்லாவை நோக்கி தொழப்பட்டது. இன்றைக்கும் அந்த பள்ளி இருக்கிறது, மஸ்ஜிதே கிபிலத்தைன் என்கிற பள்ளி. அங்கே சென்று பார்த்தோம் என்று சொன்னால் 2 கிபிலாக்கள் அடையாளத்திற்காக வேண்டி வைத்திருக்கிறார்கள். ஒரு கிபிலா அது காபத்துல்லாவை முன்னோக்கி இருக்கிறது, இன்னொரு கிபிலா அது நேராக அது பைத்துல் முகத்தஸின் முன்னோக்கி இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஏன் இந்த திடீர் மாற்றம்? ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட்டு விட்டார்கள். நபியினுடைய ஆசைக்கு மாறாக அல்லாஹ் ஒருபோதும் எதையும் செய்யாமல் இருந்தது கிடையாது. பெருமானார் ஆசைப்பட்டு விட்டார்கள், உடனே அல்லாஹ் அதை செய்து காட்டினான், காபத்துல்லாவை கிப்லாவாக ஆக்கினான். இரண்டாவது காரணம் சொன்னார்கள், இந்த முஸ்லிம்களிடத்திலே, ஈமான் கொண்ட மக்களிடத்திலே ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு வரைக்கும் சில முனாஃபிக்குகள் ஒட்டி கொண்டிருந்தார்கள், நபியோடு ஒட்டி கொண்டிருந்தார்கள். பெருமானாரோடு இருந்தால் தான் வேலை நடக்கும், இல்லை என்று சொன்னால் மதீனாவிலே முஸ்லிம்கள் நம்மை ஒதுக்கி வைத்து விடுவார்கள் என்று சொல்லி சில முனாஃபிக்கின்கள் பெரும் முஃமின்களோடு ஒட்டி கொண்டிருந்தார்கள். இந்த முனாஃபிக்கின்களை பிரித்து எறிவதற்காக வேண்டி, சுத்தப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் கிப்லா மாற்றத்தை கொண்டு வந்தான் என்பதாக சொன்னாங்க. இப்போ கிப்லா மாற்றத்தின் போது என்ன நிகழ்வு நடந்தது தெரியுமா? சில முனாஃபிக்கின்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விற்கு வேறு வேறு வேலை இல்லையா? இப்படி திசையை மாற்றிக்கொண்டு இருக்கக்கூடியவன் ஒரு இறைவனாக இருக்க முடியாது. திசைகளை மாற்றிக்கொண்டு இருக்கக்கூடியவன் ஒரு இறைவனாக இருக்க முடியாது. என்ன இது திடீர்னு காபத்துல்லா முன்னோக்கி தொழுவுங்கன்னு சொல்றான், திடீர்னு பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுவுங்க, இப்படி மாத்தி மாத்தி பேசக்கூடிய ஆள் அவன் இறைவனாக இருக்க முடியாது என்று சில முனாஃபிக்கீன்கள் அவர்கள் வெளிப்படையாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹ் அப்போதுதான் இருக்கிறான், குல்லில்லாஹில் மஷ்ரிக் வல் மக்ரிப். நபியே, அந்த முட்டாளுக்கு சொல்லுங்க, அந்த மனிதர்களுக்கு சொல்லுங்க, மஷ்ரிக் மக்ரிப், கிழக்கு மேற்கு எல்லாம் அல்லாஹ்விற்குரியது. மேற்கு திசை, கிழக்கு திசை, வடக்கு திசை, எல்லா திசைகளும் அது அல்லாஹ்விற்குரியது. அல்லாஹ் சொன்னால் அது செய்ய வேண்டும், அல்லாஹினுடைய கட்டளை என்று சொன்னால் அது நிறைவேற்ற வேண்டும். இவன் தான் உண்மையான ஈமான்தாரி, இவன் தான் இது அல்லாஹினுடைய ஈமானியத், அல்லாஹினுடைய கட்டளையை உடனே நிறைவேற்றுவது என்பது அது சஹாபியத்தினுடைய அடையாளம் சொன்னார். அல்லாஹினுடைய கட்டளையை உடனே நிறைவேற்றுவது சஹாபியத்தினுடைய அடையாளம். உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. பெருமானார் திரும்பினார்கள், எந்த கேள்வியும் கேட்கல. யா ரசூலுல்லாஹ், ஏன் இப்படி மாற்றம், எதற்காக வேண்டி திடீரென்று காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுகிறோம் என்று எந்த சஹாபியும் கேள்வி எழுப்பல. அல்லாஹ்வுடைய தூதர் முன்னோக்கி தொழுதாங்க, சஹாபாக்கள் முன்னோக்கி தொழுதாங்க. ஆக ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு கிப்லாவினுடைய மாற்றம் ஏற்பட்டது இந்த ஷாபானுடைய மாதத்தில் சொன்னாங்க.